காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி நூற்றி ஆறு. சிவ சக்திகளாக இன்றி சிவசக்தி ஒன்றாகவே. காமேஸ்வரி என்றால் காமேஸ்வரனையும் கூட காட்டி அவனுடைய இடது மடியிலே அம்பாள் இருப்பது போல வர்ணனை இருந்தால்தான் முழுக்க சரி. ஆனால் சிற்ப சித்திரங்களில் அப்படி பண்ணுவது ரொம்பவும் அபூர்வமே. ஸ்தூலமாக அந்த மாதிரி பண்ணி கண்ணால் பார்த்தால் அம்பாளுக்கு முழு முக்கியத்துவம் இல்லாமல் பாதி சுவாமிக்கு போய்விட்டார் போல தோன்றுவது காரணமாய் இருக்கலாம். காஞ்சிபுரத்திலேயே அம்பாள்தான், அவள் மட்டும்தானே தனியா இருக்கிறாள். அதற்கு வேறே காரணமும் உண்டு என்றாலும் காமேஸ்வரன் என்று ஒருத்தனை நடுநாயகமாக உட்கார்த்தி வைத்து அவனுக்கு வாமாங்கத்தில் அம்பாள் என்றால் அவளுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியாமல் தான் போகும். அதனால் தான் பொதுவாக ரவிவர்மாவின் ராஜராஜேஸ்வரி உள்பட லலிதாம்பாள் பிம்பம் என்றால் அவளை மட்டும் காட்டுவதாகவே இருக்கிறது. ஒரு சேஞ்சுக்கு காமேஸ்வர சகிதையான காமேஸ்வரியாக யாராவது போட்டு பார்க்க மாட்டோமா என்று கூட இருக்கிறது. இரண்டு பேர் நெருக்கி அடித்துக்கொண்டு ஒரே மாதிரியான நான்கு ஆயுதங்களை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருக்கும் போது இரண்டு தனுஷ் இரண்டு பாணம் என்றெல்லாம் பார்க்கிறவர்கள் குழம்பாதபடி சிற்பம் பண்ணுவது சித்திரம் போடுவது கஷ்டம்தான். அந்த கஷ்டத்தை சமாளித்து அழகாக பண்ணி காட்டுவதில்தான் கலைஞன் என்கிறவனின் சாமர்த்தியம் இருக்கிறது. காமேஸ்வரி என்ற பெயரை சொன்னால் உடனே காமேஸ்வரன் நினைப்பும் வந்துவிடுகிறது. ஒருத்தியாக காட்டிவிட்டு அந்த பெயரை சொன்னால் சரியா இல்லை என்பதால் தானோ என்னவோ காமாட்சி, ராஜராஜேஸ்வரி, லலிதாம்பா, திரிபுர சுந்தரி, வடிவுடையம்மன் என்றே பெயர்களும் சொல்வதாயிருக்கிறது. ரொம்ப நுணுக்கமாக மந்திர சாஸ்திரத்தை பார்த்தால் ராஜராஜேஸ்வரிக்கு தனுர் பான பாச அங்குசங்களோடு இன்னும் நாலு கைகளில் புஸ்தகம், அக்ஷமாலை, வரம், அபயம் ஆகியவையும் உண்டு. அதோடு மார்பு மேலே வீணையை சார்த்தி பிடித்து கொண்டிருக்க வேண்டும். லலிதா திரிபுர சுந்தரி இரண்டு காலையும் மடித்து கொண்டு உட்கார்ந்திருப்பதாகவும் ராஜராஜேஸ்வரி வலது காலை மடித்து இடது காலை தொங்க போட்டு கொண்டிருப்பதாகவும் பாவிக்கிறது சம்பிரதாயம். காமேஸ்வரனுடைய வாமாங்கத்தில் காமேஸ்வரியாக உள்ளபோது தனுர் பான பாச அங்குசங்கள் தரித்த நாலே கை. ஆனால் இதே போல வலது காலை மடித்து இடதை தொங்க போட்டு உட்கார்ந்திருப்பதாக பாவிக்கிறது. சுவாமி வலது காலை தொங்க போட்டுக்கொண்டு இடதை மடித்து கொண்டிருப்பார். மடித்து கொண்ட மடியில் இரண்டு மடி, அந்த மடியில்தான் அம்பாள் உட்கார்ந்திருப்பது. தியான ஸ்லோகம் என்று பார்த்தால் லலிதா மகா திரிபுர சுந்தரி, ராஜராஜேஸ்வரி இரண்டு பேரையுமே பதியின் வாமாங்கத்தில் இருப்பதாக சொல்லாமல் தனி மூர்த்தியாகத்தான் சொல்லியிருக்கிறது. மந்திரத்தின் அதி தேவதை என்று வைத்து நிறைய நாளி தியானம் ஜபம் என்று மனசை ஒருமுகப்படுத்த வேண்டிய போது இரட்டை மூர்த்தியாக சொல்வதே இரண்டு முகப்படுத்துகிறதாகத்தானே ஆகும்.
அம்பாளை மாத்திரம் ஏக மூர்த்தியாக சொல்வதற்கு சௌந்தரியலகரியிலேயே ஆச்சாரியால் யுக்தியாக நியாயம் காட்டி ஒரு ஸ்லோகம் கொடுத்திருக்கிறார். ஒரே மூர்த்தியான அர்த்தநாரீஸ்வர ரூபத்தில் பதியின் இடது பக்கத்தை திருடிக் கொண்டது மட்டும் அம்பாளுக்கு திருப்தி தரவில்லையாம். அதனால் அவருடைய வலது பக்கத்தையும் அவளே கவர்ந்து கொண்டு விடுகிறாளாம். அதனால் தான் ஏகமூர்த்தியாக தன்னுடையதான அருண சிவப்பு நிறமாகவே இருந்து கொண்டு, ஆனால் ஈஸ்வர லட்சணமாக நினைக்கப்படும் லலாட நேத்திரம், அதாவது நெற்றிக்கண், சந்திரகலை ஆகியவற்றையும் தரித்து கொண்டு காட்சி கொடுக்கிறாளாம். அம்பாளுடைய உபாசனா மார்க்கங்களில் ஒன்றில் ஈஸ்வரனுக்குத்தான் ஸ்வயமாக ரூபம் கிடையாதே, காரியமும் கிடையாதே, அவை அம்பாள் கொடுத்துத்தானே அவனுக்கு ஏற்பட்டவை. ஆகையால் அவளுக்கு வேறாக அவன் என்று பூஜை பண்ண ரூபம் ஏது? பூஜையை ஏற்றுக்கொண்டு அனுகிரகம் என்ற காரியம் பண்ணவும் தான் ஆசாமிக்கு தகுதி ஏது? அதனால் அவனை சேர்க்கவே வேண்டாம். ரூபமும் காரியமும் இருக்கிற அளவுக்கு மட்டுமே பூஜை பண்ணலாம் என்று வைத்திருக்கிறது. இப்படி பலவித அபிப்பிராயங்கள் இருப்பதை அனுசரித்தே தியான ஸ்லோகத்தின் ஸ்தானத்தில் ஆச்சாரியால் ஒன்று பண்ணும்போது அம்பாளை மாத்திரம் காமேஸ்வர சகிதையாக இல்லாமல் வர்ணித்து பண்ணியிருக்கிறார். சிவசக்தி என்று இரண்டு மூர்த்தியாகத்தான் ஸ்தோத்திரத்தை ஆரம்பித்தார். ஆனாலும் சிவனின் சக்தியாக இருக்கப்பட்ட ஒரு மூர்த்தியை ஸ்துதிப்பதுதான் லட்சியம். ஆகையால் அம்மா அப்பா என்று ஜோடியாக சொல்லி ஆரம்பிக்கணும். அவளுடைய சௌமாங்கல்யம் தெரியும்படி பதியை சொல்லி ஆரம்பிக்கணும். அவளுடைய பதிவிரத்தியம் தெரியும்படி பதியை முதலில் சொல்லி அப்புறம் அவளை சொல்லணும் என்றெல்லாம் நினைத்து முதல் ஸ்லோகம் செய்தாலும் அப்புறம் இம்பார்ட்டன்ஸை அவர் ஷேர் பண்ணிக்கொள்ள விடப்படாது என்று அவளை மாத்திரம் வர்ணித்து ஸ்லோகம் கொடுத்திருக்கிறார். சிவசக்தி என்ற இரண்டு பேரா இல்லாமல் சிவசக்தியான ஒருவரை மட்டும் சொல்லி அந்த ஸ்லோகத்தை அடுத்து சொல்கிறேன்.